தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்வனி இது இது வந்து இந்த ரொட்டோ ட்ரில்லர் என்று இந்த சின்ன சின்ன மிஷின் பழையில, அதாவது மெதுவாக தோண்டும், நிலத்தை மெதுவாக தோண்டும். அந்த கிருமி நாசினி தெளிக்காம அல்லது களை கொல்லிகளை தெளிக்காம செய்கிற இயற்கை விவசாயத்துக்கு இது ஒரு அருமையான சாமான். இப்போ பார்த்தீங்கன்னா இது செய்தோன்றீங்கன்னா அந்த எந்த கண்டண்டாலும் நீங்கள் ஒரு முக்கால் அடி இடைவெளி விட்டு போட்டு, இது இந்த மிஷின் இது வந்து நீளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை அடி. ஆனால் நான் முக்கால் அடி கொண்டு ஒரு கண்டு நட்டுட்டோம்னா இந்த மிஷின் உடனே போகும். பாருங்க, இது கிட்டத்தட்ட ஒரு ஆள் மூன்று ஏக்கருக்கு ஒரு நாளைக்கு அடிக்கலாம். ஒரு நாளைக்கு அந்த களைகளை கொண்டு கொண்டு விடலாம். அப்போ இது வந்து சரியான நல்ல நல்ல ஒரு முறை. உங்களுக்கு பணமும் மிகவும் குறைவாக விரயமாகும். அதே நேரம் வந்து இந்த களை கொல்லி இருக்கல்லோ அதை அடித்து நிலத்தை மலடாக்காம தமிழர்களுடைய மரபு வேளாண்மையில இது ஒரு அடுத்த ஒரு மைல்கல் முயற்சி. இது நாங்கள் கனகாலமாக செய்துட்டு வரோம். இதான் இப்போ உங்களுக்கு எடுத்து போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் இப்போ செய்யணும். இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ தான் தொடங்கினோம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். ஒரு அரை ஏக்கர் முடிச்சிட்டினோம். இனி அங்கால அப்படியெல்லாம் முழுக்க போக போயிடும். அப்போ எவ்வளவு அருமையான வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ குனிஞ்சு களை விடுங்கிறது வந்து அது பழைய முறை. அதே நேரம் ஆக்களுக்கு முதுகுக்குள்ள நோவும், நாரிக்குள்ள நோவும், கணக்க நேரமும் எடுக்கும். இதாண்டு சொல்லி சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு விடும். மண்ணுக்கு நல்லது, அதே நேரம் கண்டுகளுக்கு நல்லது. ஏர் ரைட் பண்ணுறேன்னு சொல்றது, அதாவது நிலத்துக்கு அந்த ஒட்சிஜனை கொடுக்கும் அந்த கண்டுகளுக்கும். அப்போ கண்டுகளோட வளர்ச்சியும் வந்து அபாரமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ள கன கண்டுகள் எங்கள்கிட்ட இருக்குது. தக்காளி, பாவை, புடலங்காய், நிறைய நிறைய பசலிகள் வந்து ஒவ்வொரு ஒரு ரகத்திலையும் நிறைய பசலிகள் போட்டிருக்கிறோம். வெங்காயம் போட்டிருக்கிறோம். அப்போ அவர் இதுகளுக்கு எல்லாம் மாறி மாறி பிடிச்சி கொண்டிருக்கணும். அப்போ முக்கால் அடிக்கு ஒரு கண்டு என்ற விதத்தில் வைக்கணும்னு சொல்லி சொன்னால் இது எங்களுக்கு நல்ல வெற்றியாக கொடுக்குது.